Praise the Lord. கர்த்தர் நாம் மகிமைப்படுவதாக. இந்த புதிய நாளிலே உங்களை பார்ப்பதிலே மிகுந்த சந்தோஷம். தினமொரு லோகோஸ் வார்த்தையின் மூலமாக நாம் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு புதிய தேவனுடைய வார்த்தைகளை நாம் படித்து அதை ஆராய்ந்து கொண்டு வருகிறோம். இந்த நாளில் உங்களுக்காக ஒரு வசனத்தை சொல்லி நான் செபிக்க விரும்புகிறேன். எபிரேயர் நிருபம் பதினோராம் அதிகாரத்துல இருபத்தி ஐந்தாம் வசனம் இவ்வாறு சொல்லுகிறது. மோசே வந்து சொல்ற ஒரு வசனம், மோசேயை பற்றி சொல்ற வசனம், அநித்தியமான பாவ சந்தோஷங்களை அனுபவிப்பதை பார்க்கிலும் தேவனுடைய ஜனங்களுடைய துன்பத்தை அனுபவிப்பதை தெரிந்து கொண்டு. மோசே பெரியவனான போது பார்வோனுடைய குமாரத்தியின் மகன் என்று சொல்லப்படுவதை அவன் வெறுத்தான். ஏன்னா தண்ணியிலிருந்து எடுத்தது யாருன்னா பார்வோனுடைய குமாரத்தி தான் எடுத்து அவனுக்காக, அதாவது அவளுக்காக அது வளர்க்கப்படுகிறான். கடைசியில பார்த்தா பார்வோனின் குமாரத்தின் மகன் என்று சொல்ற அளவுக்கு அவன் பேர். அப்ப அவனுக்கு எல்லா வித்தைகளையும் கற்றுக்கொண்டவனா இருந்தான், நல்ல அந்தஸ்துடனா இருந்தான். ஆனா அவன் செஞ்ச காரியம் என்னன்னா, ஒரு விசுவாசத்தினாலே பிற்காலங்களில பாத்தீங்கன்னா அநித்தியமான அரசனுடைய ப-, பிள்ளையின் அந்த ம-, குமாரத்தின் மகன் சொன்னா என்ன வேணா அனுபவிக்கிறான். ஆனா அப்ப அப்படி அனுபவிக்காம அநித்தியமான பாவ சந்தோஷங்களை அனுபவிப்பதை பார்க்கிலும் தேவனுடைய ஜனங்களோட துன்பத்தை அனுபவிப்பதை தெரிந்து கொண்டான் என்று சொல்லப்படும். இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, ஒரு விசுவாசத்தினால். ஓ, தான் யார் என்று அவன் அறிந்த பொழுது, தன்னுடைய இனம் என்ன என்பதை அறிந்த பொழுது, தன்னுடைய பெற்றவர்கள் யார் என்று அவன் அறிந்த பொழுது, எந்த வம்சம் என்று அறிந்த பொழுது, அவனால அந்த எகிப்து நாட்டில் உள்ள சொந்தத்தை அவனை எடுத்துக்கொள்ள முடியவில்லை. அந்த சொந்தத்தின்படி சொந்த அந்த ராஜ வாழ்க்கை வாழ அவனுக்கு இஷ்டம் இல்லை. தன்னுடைய ஜனங்கள் அடிமைத்தனத்தில் கஷ்டப்படுவதை பார்த்த பொழுது அவர்களோடே துன்பத்தை அனுபவிப்பதற்கு அவனுக்கு மேன்மையாய் காணப்பட்டது. சோதரம். அதைத்தான் அங்கே வாசிக்கிறோம். அப்போ இந்த உலகத்தின் பாவ சந்தோஷங்கள் அவனுக்கு ஆசீர்வாதத்தை கொண்டு வராது என்பதை அறிந்து அவன் தினந்தோறும் பாருங்க, தன்னுடைய ஜனம் பாவ தேவ-, தேவனுடைய ஜனங்களோடு தேவ ஜனம் யார் என்பதை அறிந்து கொண்டான். கஷ்டப்படு அடிமைத்தனமாயிருக்கிற இந்த எபிரேய இனம்தான் என்னுடைய இனம், அது தேவ ஜனம் என்பதை அவன் அறிந்து கொண்டு அவர்களுடைய துன்பத்தை அனுபவிப்பது. அப்போ நிறைய கஷ்டங்கள் பட்டிருக்கிறான். அந்த ஜனங்களுக்காக பரிந்து பேசும் பொழுது, அந்த ஜனங்களுக்காக வாதாடும் பொழுது நிறைய காரியங்களை அவன் அறிந்து கொண்டு அவளுடைய துன்பத்தை அனுபவித்தான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவன் அறிந்து கொள்ள பாருங்க, ராஜ வாழ்க்கை வாழ்ந்தாதான் அது கர்த்தருக்கு பிரியமானது இருப்பது அந்த அல்ல. அவன் பாருங்க, ஆண்டோடைய பிள்ளைகளோடு துன்பத்திலே கடந்து போனான், வேதனையிலே அடிமைத்தனம் வேலை பாருங்க, எவ்வளவு வேலை செஞ்சாங்க அந்த, அந்த, அந்த ரா-, நாட்டில இருந்த அந்த எபிரேய மக்கள்.
பாருங்க, இவர்கள் எழுபது பேர் போய் அடிமைத்தனத்துல மாட்டிக்கொண்டு ஓ நானூத்தி முப்பது வருஷம் இருந்தில் அவன் பலுகி பெருகினார்கள். அங்கே அவர்கள் அடிமைத்தன வேலையில இருந்தார்கள் என்று சொல்லி வேதத்துல வாசிக்கிறோம். அந்த ஜனத்தோட இவன் சேர்ந்தான். பாருங்க, இவன் வந்து ஒரு அதிகாரி, ஒரு பெரிய ராஜாவுடைய ஒரு அதிகாரத்தில் இருக்க வேண்டியவன். அந்த ஜனத்தோடைய அவன் துன்பத்தை அனுபவித்தான். காரணம் அந்த விசுவாசம். என்ன விசுவாசம்? ஓ, என் ஜனங்கள் தேவ ஜனங்கள் என்ற விசுவாசம், தேவனுக்கு பிரியமா என்கிற விசுவாசம், அவர்களோடு இணைந்திருப்பது கர்த்தருக்கு பிரியம் என்பது விசுவாசத்திலே அவன் அப்படி செய்தான் என்று சொல்லி இங்கே இந்த விசுவாச பட்டியல் வார்த்தையில அந்த அதிகாரங்களிலே மோசே பற்றி சொல்லும் பொழுது இவ்வாறு சொல்லப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, கஷ்டப்படுகளோடு நாம் கஷ்டப்பட்டு தேவ சித்தத்தை நிறைவேற்ற அவர் விரும்புகிறார். நம்ம எப்பொழுதும் கஷ்டப்படுறவங்க கூட பேசக்கூட மாட்டோம். சில ஆட்களை பார்த்தீங்கன்னா சொந்தக்காரங்க ரொம்ப கஷ்டப்பட்டா அவங்கள்ட்ட பேச மாட்டாங்க, தூரமா போயிடுவாங்க. ஏன்னா பேசினோம்னா நம்மகிட்ட உதவி கேட்பாங்க, காசு கேட்பாங்க, பணம் கேட்பாங்க, ஓ ஏதாவதும் உதவி கேட்பாங்கன்னு சொல்லி ஒதுங்கி போவாங்க. ஆனா இந்த ஒதுக்கம் இந்த மோசேயுடைய வாழ்க்கையில இல்லை. இன்றைக்கு நாம எல்லாம் பெருசா வளர்ந்துட்டோம்னா யாரையும் கீழே இருக்கவங்கள பார்க்க கூட மாட்டோம். இன்றைக்கு கர்த்தர் உங்களோடு சொல்கிறார், உங்களோடு கஷ்டப்படுகிற ஜனங்கள் உங்களுக்காக பாருங்க, உங்க இனத்தில் உள்ள ஜனங்கள், உங்க சொந்த பந்த ஜனங்கள் கஷ்டப்படும் போது அவர்களுக்கு நீ இறங்க வேண்டும், அவர்களோடு இணைந்து துன்பத்தில பங்கெடுக்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறபடினால்தான் இந்த வசனத்தை நம்மோடு பேசி கொண்டிருக்கிறார். நாட்கள் அருமையானவர்களே, ஒதுங்கி போ, மாமிசமானவனுக்கு உன்னை ஒழிக்காமல் இரு, அவனை கண்டு ஒளிச்சு போகாதே, அவனை கண்டு ஒதுங்கி போகாதே. பாருங்க, அவனுடைய வசனங்கள் இந்த நாட்களிலே அந்த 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 மோசேயுடைய சரித்திரத்தை பார்க்கும் பொழுது ஆண்டவருக்கு பிரியமா எப்படி மாறினான், அவன் விசுவாசம் எப்படி இருந்தது என்பதை பார்க்கும்போது தேவ ஜனங்களோட துன்பத்தை அனுபவித்தார். இன்றைக்கும் தேவ ஜனங்கள் கஷ்டப்பட்டாங்கன்னா அவங்களுடைய துன்பத்தை அனுபவி தெரிந்து கொண்டால் உங் நீங்கள் ஆசீர்வாதமாய் இருப்பீர்கள். உங்களுக்கு கர்த்தர் ஆசீர்வாதத்தை கட்டளையிடுவார். அப்படித்தான் தன்னுடைய விசுவாசத்தை மோசே வெளிப்படுத்தினான். இன்னைக்கு எங்களுக்கு விசுவாசமா இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம என்ன செய்து கொண்டிருக்கிறோம்? கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க விரும்புகிறார். நீங்க எப்படி இருக்கிறீங்க? எல்லாரும் நேசிக்கிறீங்களா? உங்களோடு கஷ்டம், உங்களை காட்டில் ரொம்ப கஷ்டப்படுறவங்க பாருங்க, ரொம்ப துன்பப்படுறவங்க, சாப்பாட்டுக்கு வழி இல்லாம இருக்கிறவங்க, துணிமணிக்கு வழி இல்லாம இருக்கிறவங்க, இன்றைக்கு எத்தனை ஜனங்கள் இந்தியாவிலே சோதரம் ஜீவனை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். எத்தனை ஜனங்கள் மரித்து கொண்டிருக்கிறார்கள். ஒருவேளை சாப்பாட்டு கூட இல்லை. ஆனால் நாம் என்ன செய்து கொண்டிருக்கிறோம்? அவர்களோடு துன்பத்தை அனுபவிப்பதை தெரிந்து கொண்டிருக்கிறோமா? உங்க சொந்த பந்தம் கஷ்டப்பட்டா அவங்களுக்கு உதவி செய். உங்களுடைய கூட பிறந்தவங்க கஷ்டப்பட்டா உதவி. கூட பிறந்தவங்க கூட பாருங்க, நீ யாருன்னு கேட்கிறாங்க. கஷ்டப்பட்டாலும் நீ யார், எனக்கு தெரியாதுன்னு சொல்றாங்க. நிறைய குடும்பங்களை நான் பார்த்திருக்கிறேன். இந்த நாட்களில் நம்முடைய வாழ்க்கையில எப்படி என்ன செய்து கொண்டிருக்கிறோம்? சொந்த கூட பிறந்த தம்பி தங்கச்சி, கூட பிறந்த ஓ சகோதர சகோதரிகள்ட்ட நம்ம அன்பு செலுத்தவில்லை என்றால், ஓ நாம் நம்முடைய கஷ்டத்தில் அவர்கள் கூட இருந்து உதவி செய்து நம்முடைய விசுவாசத்தை பாருங்க பிரதிபலிக்கவில்லை என்றால், பாருங்க விசுவாசத்தை அப்படித்தான் அவன் காட்டினான். அப்படிதான் சொல்லப்படுது. அவன் சொல்றான் பாருங்க, திரும்ப தனக்கு தெரிந்து கொண்டு இனிமேல் வருகிற காரியத்தை நோக்கமாயிராமல் கர்த்தர் செய்கிற காரியங்களிலே அவன் அதுதான் பாக்கியம் என்று எண்ணினான். இப்படி இருப்பது பாக்கியம் என்று எண்ணினான். இன்றைக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகள், உங்க வாழ்க்கையில உங்களை விட கஷ்டப்படுற ஜனங்களை பாருங்கள், உதவி செய்யுங்கள், செபியுங்கள். கர்த்தர் உங்களோடு இருந்து பெரிய காரியங்களை நீங்கள் விசுவாசத்தை அப்படித்தான் காட்ட முடியும். தேவனுக்கு பிரியமான ஜனங்கள் அப்படி காட்டும்படி கர்த்தர் உங்களை அழைத்திருக்கிறார். ஒப்பு கொடுங்க. இந்த நாளில் உங்களை குடும்பத்தை ஆசீர்வதிக்க கர்த்தர் இந்த காலவெளியில் வருகிறார். உங்களோடு பேசிக்கொண்டு ஒப்பு கொடுப்பீங்களா? நான் உங்களுக்காக ஜெபித்து முடிக்கிறேன். பரலோகத்தின் பிதாவே, நல்ல ஆண்டவரே, இந்த அருமையான காலை வேளையிலே புதிய நாளிலே உம்முடைய வசனங்களுக்கு எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். உம்முடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிய ஒப்புக் கொடுக்கிறோம். ஆண்டவரே, அநித்தியமான பாவ சந்தோஷங்களை வெறுத்து தேவ ஜனங்களுடைய துன்பத்தை அனுபவி தெரிந்து கொண்ட மோசே போல எங்களை எல்லாரையும் மாற்றி ஆசீர்வதியும். இந்த கால வேளையில் உம்முடைய வசனங்கள் கிரியை செய்வதாக, அநேகருக்கு ஆசீர்வாதத்தை உண்டாக்குவதாக, அநேகர் உம்முடைய ஆசீர்வாதத்திலே மகிழ்ந்து களி கூறும்படியாய் உண்மையான விசுவாசம் ஆண்டவரே, விசுவாசிகளின் பட்டியலிலே இந்த பதினோரு அதிகம் சொல்லப்பட்ட இந்த மோசேயுடைய வாழ்க்கையிலே எவ்வளவு வேணாலும் துன்பத்தை அனுபவிக்க அவன் வந்து கொண்டிருந்தான். ஆண்டவரே, இந்த எவ்வளவு அனுபவிக்கலாம் என்று தெரியும். ஓ, உலகத்திலே பாவ சந்தோஷங்கள் அதிகமாய் அனுபவிக்க வேண்டிய சூழ்நிலையிலே எல்லாவற்றையும் வெறுத்து ஒதுக்கினது போல இந்த நாட்களில் நாங்களும் ஆண்டவரே உலகத்தை வெறுத்து ஒதுக்கி ஆண்டவரே ஜனங்களோடு துன்பத்தை அனுபவி தெரிந்து கொண்டு விசுவாசத்தை வெளிப்படுத்த உதவி செய்யும். ஆசீர்வதிங்க. கேட்கிற பார்க்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தருடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். உங்களுடைய கரம் எல்லாரையும் தாங்கட்டும், ஆசீர்வதிக்கட்டும். இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தாவே உங்களை ஆசீர்வதிப்பாராக. மோசே சொன்ன இந்த மோசே போல உள்ள ஒரு காரியம், அவன் எப்படி இதை தெரிந்து கொண்டானோ அதை நாம் தெரிந்து கொண்டு விசுவாசத்தை காத்துக்கொள்வோம். கர்த்தர் தாமே நம்ம எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. இன்னும் ஒரு லோகோஸ் வார்த்தை மூலமாய் உங்களை சந்திப்பும் வரையிலும் கர்த்தர் நம்ம எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
சீக்கிரம் வர போகும் ராஜாதி ராஜாவே, உம் வருகைக்காக காத்திருக்கிறே. சீக்கிரம் வர போகும் ராஜாதி ராஜாவே, உம் வருகைக்காக காத்திருக்கிறே. உம்மோடு சேர்ந்து வாழ ஆசைப்படுகிறேன்.